கர்த்தருடைய விலையேறப்பெற்ற நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று ஈசாக்கை பார்த்து அவனை பகைத்தவர்கள், அவனை தன்னிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டவர்கள் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் எத்தனையோ சத்துருக்கள் இருக்கலாம், உங்களை பகைத்தவர்கள் இருக்கலாம், உங்களுடைய வளர்ச்சியை கண்டு சகித்து கொள்ளாத எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே அவர்கள் உங்களை பார்த்து தேவன் உன்னோடு கூட இருக்கிறார், நிச்சயமாகவே இருக்கிறார் என்ற வார்த்தையை அறிக்கையிடும்படியாய் தேவன் இந்த நாளிலே கிரியை செய்ய அவர் நல்லவராகவே இருக்கிறார். அதே அதிகாரம் 29ஆம் வசனத்திலே அதே ஜனங்கள் தான் ஈசாக்கை மீண்டும் பார்த்து சொல்லுகிறார்கள், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று. தேவன் அவனுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பார்த்தவர்கள், தேவன் அவனோடு கூட இருக்கிறார் என்பதை கண்டு கொண்டவர்கள் இந்த காரியத்தை மீண்டுமாய் சொல்லுகிறார்கள், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று. ஏனென்றால் தேவன் அவனுக்கு அதே அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாக்கு கொடுத்திருந்தார், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்த தேவன் ஒரு நாளும் மாற மாட்டார். அந்த தேவன் ஈசாக்கோடு கூட இருந்து அவன் அந்த தேசத்திலே பஞ்சகாலத்தில் கூட விதை விதைக்கும் போது கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினாலே அந்த வருடத்திலே 100 மடங்கு பலன் அடைந்தான் என்று வாசிக்கிறோம். நாமும் நம்முடைய பிள்ளைகளும் தேவனுக்கு பயந்து ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் காணும் பொழுது நமக்கும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தேவன் வைத்து வைத்திருக்கிறாராம். 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, கர்த்தர் ஜனங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 100 மடங்கு அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவாராக என்று வாசிக்கிறோம். நாம் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 100 மடங்கு நம்மளை அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவாராம். கர்த்தருக்கு நாம் அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது 100 மடங்கு 1000 மடங்கு ஆசீர்வாதமாய் மாறுகிறது. உபாகமம் 1:11 நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு ஆசீர்வதிக்கும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று. தேவன் நம்மை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பதற்கு தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரே காரியம் 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, ஆபிரகாமின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியால் என்று சொல்லுகிறார். அவர் கை கொண்டதினாலே ஈசாக்குக்கு அந்த ஆசீர்வாதத்தை தேவன் சுதந்திரமாக தருகிறார். ஆகவே நாம் இந்த நாளிலே தேவனுக்கு பயந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நம்மையும் தேவன் இந்த 1000 மடங்கு ஆசீர்வாதத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற்றி நம்முடைய தலைமுறைகளையும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களுக்கு பங்குள்ளவர்களாய் தேவன் மாற்றுகிறார். நமக்கு விரோதமாய் இருந்த நம்முடைய சத்துருக்கள் நம்மோடு சமாதானமாகும்படி செய்து நம்மை அவர்கள் வாயினாலே நிச்சயமாகவே கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லும்படியான சிலாக்கியத்தை அவர் தருகிறார். சத்துருக்களுக்கு முன்பாக உங்கள் தலையை உயர்த்தி அவர் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற நல்ல தேவன். ஆகவே நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லி அவர்கள் சொல்லும் அளவிற்கு தேவன் இந்த நாளிலே உங்களை உயர்த்த அவர் போதுமானவராயிருக்கிறார். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அவர் உங்களை 1000 மடங்கு 100 மடங்கு ஆசீர்வதித்து உங்களிலே அவர் மகிமைப்படுவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்ன உடைய வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் உடைய பிள்ளைகள் உமக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதலின் மூலமாய் நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க நீர் போதுமானவர். எங்களுக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள் எங்கள் பட்சத்திலே வரும்படியாய் உதவி செய்கிற தேவன். அதோடு மாத்திரமல்ல, எங்களோடு கூட நீர் இருக்கிறதை அவர்கள் காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய முகத்தின் ஒளியை உம்முடைய பிள்ளைகளுடைய முகத்திலே பிரகாசிப்பிக்க பண்ணுவீராக. அதை காண்கிற ஒவ்வொருவரும் உமக்கு பயப்படுகிற பயம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் அப்படியே நீர் செய்கிறபடியினால் உம்மை ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கரங்களிலே உம்முடைய சட்டை நிழலிலே பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.